ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மேங்கோ ஜெல்லி பண்ண போகிறாங்க. மேங்கோ ஜெல்லி பண்ணுறதுக்கு ஒரு மேங்கோ எடுத்துருக்கேன். இதை கட் பண்ணி நம்ம ஜெல்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து கடையில் நம்ம ஜெல்லி வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் பண்ணி கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். வீட்டில் எப்படி எளிமையான முறையில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே.
மாம்பழம் சீசனுங்க. மார்க்கெட்டுக்கு நிறைய மாம்பழம் வருது. இந்த மாதிரி மாம்பழம் கிடச்சிச்சின்னா வாங்கி ஜெல்லி பண்ணி பாருங்கள். இப்போ மூட்டை வந்து கட் பண்ணியாச்சு. ரெண்டு சைட்லேயும் நம்ம கட் பண்ணி உள்ளுக்க இருக்க ஜூஸ் அப்புறம் நம்ம எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்பூனை வச்சு வலிச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடுங்க உங்களுக்கு. நல்லா பழுத்துருச்சு மாம்பழம். உள்ளே இருக்க ஜூஸ் அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனால் அவ்வளோத்தையும் நல்லா வலித்து எடுத்துக்கோங்க. வலித்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததையும் கட் பண்ணி வலித்து எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்படியே அரைச்சிங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். சுகர் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் அரைச்சிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 டம்ளர் பெரிய டம்ளருக்கு ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஜெலட்டின் பவுட்ருங்க, பவுட்ரு இருந்தனாக்கா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்ல ஜெல்லி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்கிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா உங்களுக்கு கொதித்து வந்துருச்சுங்க. ஜெலட்டின் கரையுது வரலையும் கிண்டிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
எவ்வளோ சூடாக இருக்கோ அவ்வளோ சூட்டில் நமக்கு வந்து ஜெலட்டின் வந்து நல்லா கரைஞ்சிருங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் தான் எடுத்திருக்கேன். கேக் மோல்டு எடுத்திருக்கேன். அதில் ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி மூடுஸ் இருந்ததுன்னா அதில் ஊற்றுங்க. நல்லா ஜெல்லி பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. அதில் சும்மா பிளேட்டில், டிஃபன் பாக்ஸில் எதுனாலும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். என்கிட்ட இருந்துச்சு, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பார்க்கறதுக்கு அசல் ஜெல்லி மிட்டாய் மாதிரியே இருக்குங்க. அதில் பண்ணாக்க கடையிலலாம் ஜெல்லி இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஒரு மாம்பழம் இருந்தால் போதும், நம்ம ஜெல்லி மிட்டாய் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஃப்ரீசரில் வந்து 1 ஹவர் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா செட் ஆயிடுச்சு. தட்டி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வெளியே வச்சுருந்தேன்னா போதும், உங்களுக்கு அழகாட்டு வெளியில் வந்துடுங்க. பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிவிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணி விட்றேன். சூப்பராட்டு எல்லா ஜெல்லியும் எடுத்தாச்சுங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூப்பரான ஜெல்லி ரெடி. இப்போ கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.